தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 22வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நாம் தேவனோடு கூட நெருங்கி ஜீவிக்க, நாம் தேவனோடு கூட உள்ள உறவிலே பலப்பட, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த கட்ட வளர்ச்சியை நாம் அடைய நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நாம் பக்தி வைராக்கியமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நாம் அநேக நேரங்களிலே பக்தியை வெளிப்படுத்துவது உண்டு. ஆனால் பக்தி வேறு, பக்தி வைராக்கியம் என்கிறது வேறு. பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ராஜா கட்டளையிட்ட பின்பும் சூளையை 7 மடங்கு சூடாக்கின பின்பும் தங்களுடைய பக்தி வைராக்கியத்தை விட்டு விலகாதபடிக்கு உறுதியாய் நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பிரியமானவர்களே, நம்முடைய பக்தி வைராக்கியத்தை 7 மடங்கு சூளையானாலும் சரி, அதை அசைக்கவே கூடாது. இயேசுவுக்கு கூட கர்த்தருடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் அதிகமாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு முறை எருசலேம் தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது அங்கே கொள்ளுகிறவர்களையும் விற்கிறவர்களையும் பார்த்தபோது அவருக்குள்ளே இருந்த பக்தி வைராக்கியத்தினால உம்முடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்படி பக்தி வைராக்கியத்தினால நிறைந்தவராய் அவர்களை கண்டிக்கிறதை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். என்னுடைய பிதாவின் வீடு ஜெப வீடாய் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்களே என்று சொல்லி கர்த்தர் அப்படியாக அங்கே வருத்தப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமுடையவர்களாய் நிற்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் சரி, நாம் கர்த்தரை பின்பற்ற முடியாதபடி, கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்க முடியாதபடி நம்மை அசைக்கிற எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நாம் கர்த்தரை விட்டு பின்வாங்கவே கூடாது. நாம் கர்த்தருக்காக எடுத்து வைக்கிற அடிகளிலே நம்ம பின்னிட்டு பார்க்கவே கூடாது. பாருங்கள், கர்த்தருடைய நாமத்திற்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இன்று அநேகர் கர்த்தரிடத்திலே வந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டவர்கள் கூட கர்த்தரிடத்திலே உறுதியாய் நிலை நிற்பதில்லை. காரணம், தங்களுடைய உறவினர்களை, சமுதாயத்தை, மனிதர்களை, இந்த உலகத்தினுடைய காரியங்களை சுட்டி காண்பித்து அதன் மூலமாய் வருகிற எதிர்ப்புகளை பார்த்த உடனே அவர்கள் அப்படியாய் பின்வாங்கி போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் கர்த்தர் இந்த நாட்களில் விரும்புகிறது என்னவென்றால், நாம் பக்தி வைராக்கியத்தில் நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்காக நாம் பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். ஆதி கால திருச்சபையும் இந்த பக்தி வைராக்கியத்தை அதிகமாய் காண்பித்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பயங்கரமான உபத்திரவத்தின் வழியாய் சென்று கொண்டிருந்தார்கள். பயங்கரமான த்ரெட்டனிங், அதாவது பயங்கரமான துன்புறுத்தல்கள், அச்சுறுத்தல்களின் நடுவிலே அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் கூட அவங்க தேவனை மறுதலிக்கவே இல்லை. ஸ்தேவான் நிமித்தமாக சிதறப்பட்டவர்கள் அங்கு சிதறப்பட்ட இடங்களிலே போய் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். வசனம் பெருகினது, சபைகள் வளர்ந்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தானியேலை பாருங்கள், ராஜாவினுடைய கட்டளை வந்த பிறகும் கூட சிங்கத்தினுடைய கெபியிலே போடப்படுவோம் என்று தெரிந்த போதிலும் கூட தான் வழக்கமாய் செய்கிற தன்னுடைய வழக்கத்தின்படியே 3 வேளை தினமும் எருசலேமின் பலகணிகள் திறந்திருக்க, எருசலேமுக்கு நேராக தன்னுடைய வீட்டின் பலகணிகள் திறந்திருக்க முழங்கால் படியிட்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம கர்த்தருடைய காரியத்துக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கும் போது கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக வைராக்கியம் கொண்டு அவர்களுக்காக யுத்தம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பாருங்கள், ஒரு முறை இஸ்ரவேலினுடைய பாளையத்திலே விபச்சார பாவம் அதிகமாய் பெருகினது. பிலேயாம் தீர்க்கதரிசி செய்த ஒரு சூழ்ச்சியின் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் விபச்சார பாவத்திலே அதிகமாய் ஈடுபட்டு கொண்டிருந்த போது கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்களின் மேலே பற்றி எரிந்தது. அப்பொழுது பாருங்கள், அங்கே கர்த்தருடைய நாமத்திற்காக கர்த்தருக்காக ஆசாரியனாகிய எலெயாசாருடைய மகன் பினெகாஸ் பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிறார். அந்த இடத்துல கர்த்தர் அதை நினைவு கூறுகிறார். ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர் அதை மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லி காண்பிப்பார். அப்படியானால் பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய நாமத்திற்காகவும் தமக்காகவும் நாம் பக்தி வைராக்கியத்தை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் விரும்புகிறார். நம்முடைய ஆராதனையில், நம்முடைய ஜெபத்தில், நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையில், நாம் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிப்பதில், கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் காண்பிப்பதில், வேதத்தை ஆராய்ச்சி செய்வதில் நாம் பக்தி வைராக்கியம் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் இந்த காலை வேளையிலே பேசுகிறார். அப்படியானால் நம்மை நாமே சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து பார்த்து, சோதனை வந்தாலும் சரி, என்ன இடறல்கள் வந்தாலும் சரி, நாம் இடறி போகாமல் இருக்கிறது பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலும் உம்முடைய புதிய கிருபை, உம்முடைய சமாதானம், உம்முடைய வழிகாட்டுதல் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை விட்டு மாறாத தேவ பிரசன்னம் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களோடு கூட இது நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும், நாங்கள் செய்கிற எல்லா பிரயாணங்களிலும் உம்முடைய திவ்ய பாதுகாப்பு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இன்று கற்றுக்கொண்டது போல உம்முடைய நாமத்திற்காக எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் எங்களை தவறாக பேசினாலும், எங்களை விட்டு விலகி சென்றாலும், உம்முடைய நாமத்தை மறுதலிக்காமல் உம்மை உண்மையாய் பற்றி கொள்ள, உம்முடைய நாமத்திற்காக நாங்கள் உண்மையான பக்தி வைராக்கியம் உடையவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு நாங்கள் வளர்ச்சி அடைய, உம்மோடு கூட உள்ள உறவிலே பலப்பட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு புதிய கிருபை, தேவ சமாதானம், தேவ வழி நடத்துதலும் அவருடைய பாதுகாப்பும் நம்ம ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.